அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், வீடுகளுக்கு பின்னாடி நம்ம வாழை மரங்கள் வளர்க்குறோம், சரிங்களா? இந்த வாழை மரம் அப்படிங்கும்போது அதோட பராமரிப்பில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அந்த மரத்துக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுக்கணும். இயல்பாகவே ஒரு கிழங்குலேருந்து வளரக்கூடியது வாழை மரம். அதோடைய வேர் அமைப்புமே ரொம்ப பெருசாக அந்த வேரால் நிற்கிது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் அதிகமான வேர் அமைப்பு இருக்கிறதுனால அது பிடிச்சிக்குது. அந்த கிழங்குகளோட அமைப்பு கீழே அப்படியே ப கிழங்குகள் வெடித்து வெடித்து கிழங்குகள் பல்வேறு கிழங்குகளாக இருக்கிறதுனால அது பிடிச்சிக்கிட்டு அது அதில் இருக்கக்கூடிய வேர்களால் நிற்கிது, ரைட்டுங்களா? நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, அதுக்கு வேணுங்கிற சத்துக்களே கொடுக்காம நம்ம வெறும் தண்ணி மட்டுமே கொடுத்து வாழையை வளர்க்குறப்ப தான் வாழை வந்து பச்சை கலராக மட்டும்தான் இருக்கணும். பச்சை தவிர மஞ்சள் வர்றது, முறையான இலைகள் இல்லாமல் இருக்குது. அதாவது எப்பவும் பார்த்தீங்கன்னா பதினொன்னுலேருந்து பதினஞ்சு இலை இருக்கணும். ரொம்ப மோசமாக வச்சாலும் பன்னெண்டு இலை இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கணும். இலை எப்பவும் விரிஞ்ச அமைப்பு தான் இருக்கணும். நிறைய பேருக்கு இதுலேருந்து தொங்குது, இப்படி இலை ரெண்டும் தொங்குது, இலையெல்லாம் மேடு பள்ளமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிலாம் இருக்கக்கூடாது. இலை விரிஞ்ச மாதிரி இருக்கணும். சூரிய ஒளியை சூரிய ஒளியை அது வச்சு நிறைய உணவு தயாரிக்கிற மாதிரி அமைப்பை அந்த இலைகள் வச்சுருக்கணும். இதுலேருந்து உணவு தயாரித்து உடம்புல போய் தண்டுக்கு போகணும், காயாக வெளியே வரணும். இதை பார்த்தாலே தெரியும் நம்ம எப்படி வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னு. இலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இலை ஸ்டிஃபாக நல்லா அப்படி இருக்குது அப்படின்னாலே நம்ம நல்லா வளர்க்குறோம். இலை சொங்கிக்கிட்டு இருக்கு, கிளியுது, மஞ்சளாகுது, பழுப்பாகுதுன்னா நம்ம கவனம் சரியில்லை. பொதுவாக வாழை பராமரிப்பில் வீடாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, தோட்டங்களாக இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொல்லக்கூடிய சூடோமோனஸ் அப்படிங்கிற திரவமோ பவுடரோ, ட்ரைகோடர்மா விரிடிங்கிற திரவமோ பவுடரோ ஏதோ ஒன்று வாங்கி கையில் வச்சுக்கணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஒரு மரத்துக்கு இருபது மில்லி அல்லது நாற்பது கிராம் தண்ணியில் கலந்து கீழே கொடுத்துடணும். இந்த கவனம் கண்டிப்பாக செஞ்சிடணும். அதில் மாற்றம் வைக்கவே கூடாது. பாதி பிரச்சனையும் இதே சரி பண்ணும். உங்களால் முடிஞ்சதுன்னா வீடுகளாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, ஜீவாமிர்தம் தயார் பண்ணி கொடுக்க முடிஞ்சால் சந்தோஷம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வாங்கக்கூடிய மீனை பயன்படுத்தி மீன் அமிலம் போட்டு வைங்க, அதை கொடுங்க. அதுவும் என்னால் முடியாதுங்க, ஹியூமிக் பவுடர் அல்லது ஹியூமிக் அமிலம்னு விற்கும், அதை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கீழே ஊற்றி விடுங்க. வார வாரம் ஊற்றி விடுங்க.
அதுவும் என்னால் முடியாதுங்க, பக்கத்தில் அக்ரி ஆஃபீஸ்லேயோ அல்லது வெளியில் கடைகள்லையோ உயிர் உரங்கள் விற்கும். பவுடராக இருக்கும், திரவமாக இருக்கும். அதை வாங்கிக்கோங்க, தண்ணியில் கலங்க, வேரில் ஊற்றுங்க. திருப்பி சொல்கிறேன், சத்துக்கள் கரெக்டாக இருந்தால் அந்த மரம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எப்போ குலை வரணுமோ, குலை வர்றதுக்கு முந்தின மாதத்துலேருந்து மணிச்சத்தும் முக்கியமாக சாம்பல் சத்தும் கொடுக்கணும். தொடர்ந்து குலை த குலையை வெட்டுற வரையிலும் நம்ம சாம்பல் சத்து கொடுத்துக்கிட்டே வரணும். இயற்கை விவசாயத்தை பொறுத்தவரை அது எங்கே இருக்குது? மீனமிலமில் இருக்குது. பொட்டாஷ் பாக்டீரியா அதில் இருக்குது. அந்த பொட்டாஷ் பாக்டீரியாங்கிறது நம்ம கடைகளில் வாங்கலாம். தண்ணியில் கலந்து ஒவ்வொரு பயிருக்கும் குறைந்தபட்சம் பத்து மில்லின்னு ஊற்றி விடலாம். அந்த மாதிரி ஊற்றும்போது எந்த விதமான குறைபாடு இல்லாத குலைகள் எடுக்க முடியும். ஒரு மரத்துக்கு இவ்வளவு நீள இவ்வளவு எடையுள்ள ஒரு குலை இருக்கணும், இவ்வளவு சீப்பு இருக்கணும், ஒரு சீப்பில் இருக்கக்கூடிய ஒரு பழம் வந்து இவ்வளவு எடை இருக்கணும் அப்படின்னு இருக்க கணக்கை எடுக்கிற மாதிரி அமைப்பில் கொடுக்கணும். வெறும் தண்ணி மட்டும் கொடுக்கக்கூடாதுங்க, கண்டிப்பாக சத்துக்கள் கொடுக்கணும். கடலை புண்ணாக்கு கொடுக்கலாம், எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, புண்ணாக்கு வகைகள் கொடுக்கலாம். சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அடுப்பு எரிச்ச சாம்பல், புரோட்டா கடை சாம்பல் எடுத்து மாதம் மாதம் மூணு கைப்பிடி நாலு கைப்பிடி மரத்துக்கு சுரண்டி உள்ளே போட்டு வச்சு தண்ணி கொடுக்கலாம். பஞ்சகாவியா தெளிக்க தெளிக்க பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திராட்சை பழ கரைசல்னு இருக்குங்க. திராட்சை பழமும் நாட்டு சர்க்கரையும் சரிக்கு சமமாக போட்டு பிசைஞ்சு மூடி போட்டு வைக்கிற அந்த கரைசல். இந்த கரைசல்லாம் கொடுக்குறப்ப நம்ம அதிகமான சத்துக்களோட நல்ல திடமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வேம் பயன்படுத்தணும், சரிங்களா? வீட்டு தோட்டமாக இருந்தாலும் அதுக்கு வேணுங்கிற முறையான சத்துக்களோடு கொடுங்க, நல்லா வரும், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.